கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பார்க்க போகிறதான தலைப்பு என்ன என்று சொன்னால், நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற சவுலும் தாவீதும் என்கிறதான தலைப்பினுடைய தொடர்ச்சி. இதில் நாம் சவுலை பற்றி மாத்திரம் தியானித்திருக்கிறோம். இப்பொழுது தாவீதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு தாவீது ஓர் அறிமுகம், அதுதான் நான் இன்றைக்கு பார்க்க போகின்றதான தலைப்பினுடைய ஆதாரம். கர்த்தர் நமக்கு இதன் மூலமாக பேசுவாராக. தாவீது என்று சொன்னால் ஹீப்ரு பாஷையிலே, மூல பாஷையிலே அதனுடைய ஆரிஜினான வேர்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாட் அப்படின்னு சொல்றாங்க. DOD, dot. Dot அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா my beloved. அதுக்கு நிறைய அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது வேதாகம பிப்ளிக்கல் பேக்ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா my beloved, my cherished and my esteemed. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா special relationship with God and people and special affection for people அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது தாவீதினுடைய பெயரினுடைய அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தேவன் தம் பிள்ளைகள் மேல் வைத்திருக்கிற அன்பு, அந்த போன்ற ஒரு அன்புதான் தாவீதின் அன்பு. மேலும் இந்த தாவீதின் அன்பை வேத நிபுணர்கள் எதோடு கூட தொடர்பு படுத்துகிறார்கள் என்று சொன்னால், பவுல் விசுவாசிகளின் மேல் வைத்திருந்த அன்பு. அப்போ ஈசாயின் அடிமரமாகிய தோன்றிய அந்த தாவீதின் வம்சத்தில்தான் இயேசு பிறந்தார். இப்பொழுது நேற்றையிலிருந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இயேசு பிறந்தார், இயேசு பிறந்தார், அற்புதம் அற்புதமே, இயேசு பிறந்தார் பெத்லகேமிலே, ஆனந்தம் ஆனந்தமே. ஜனங்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள், துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். Joy to the world, the Lord has come. இந்த joy to the world, the Lord has come என்ற வார்த்தைகள் எந்த சந்ததியிலிருந்து வந்தது என்று சொன்னால், தாவீதின் வம்சத்தில் இருந்து வந்தவர்தான் இயேசு கிறிஸ்து. So beloved son of God அப்படின்பதான் இயேசு கிறிஸ்துவின் பெயர். அதே பிலவட் சன் ஆஃப் காட் அப்படின்றதான் தாவீது என்பதனுடைய அர்த்தமும் கூட. இந்த தாவீதின் பின்னணி என்ன என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், தாவீது 8 சகோதர சகோதரர்களோடு கூட பிறக்கிறார். ஆனால் அந்த 8 சகோதரர்களிலும் அவர் ஒருவர் மாத்திரம்தான் ஆடு மேய்க்கிறவராக போகிறார். ஏன் என்று சொன்னால், மற்றவர்களெல்லாம் சரீரத்துல நல்ல வளர்ச்சி உடையவர்களாகவும் தேறினவர்களாகவும் வீரர்களாகவும் திகழ்கிறார்கள் அவருடைய தகப்பனுடைய கண்ணிலும் அவரை சுற்றி உள்ள இனத்தாரின் கண்களிலும்.
ஆனால் தாவீது ஒரு எளியவனாக அந்த குடும்பத்தில் தோன்றினதுனால அவன் மாடு மேய்க்கிறதுக்கு ஆடு மேய்க்கிறதுக்கு தான் தகுதி, நம்ம ஊர்ல எல்லாம் நீ மாடு மேய்க்க தான்டா தகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல அவரை ஆடு மேய்ப்பது தான் தகுதி என்று அவரை ஆடு மேய்க்க அனுப்புகிறார். இந்த ஆடு மேய்க்க போன இந்த தாவீது பெத்லகேமிலே ஈசாயினுடைய 8 குமாரர்களில் இளைய குமாரனாக பிறந்தவர். அது மட்டுமல்ல, இந்த சின்ன வயசுல ஆடுகளை மேய்க்க போகும்போது அவர் ஏதோ ஆடு மேய்க்க போறாரு, மேய்ச்சிட்டு வந்துருவாரு அப்படின்னு தான் அவங்க வீட்டுல நினைச்சிருந்தாங்க. ஆனா அவர் கிண்ணத்தை எடுத்து இசை வாசிப்பதில மிகவும் தேறின ஒரு மனுஷனாக அவர் காணப்படுகின்றார். ஆகவே தாவீதை குறித்து பிப்ளிக்கல் பேக்ரவுண்ட்ல சொல்லும் போது சொல்றாங்க, he was a writer, he was a soldier, he was a ruler and he was a psalmist. Psalmist என்று சொன்னால் பாடல் எழுதுறது மட்டும் இல்ல, பாடுவதும் கூட அவருடைய வழக்கமாக இருந்தது. மியூசிஷியன் கிட்ட சிலதெல்லாம் நம்ம சங்கீதம் வாசிக்கும் போது ராகத்தலைவனுக்கு ஒப்பிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். அப்ப ராகத்தலைவனுக்கு ராகம் அமைத்து கொடுக்க சிலதை கொடுக்கிறாரு, சில நேரங்களில் அவரே மியூசிக் வாசிக்கிறார். இப்படிப்பட்ட சிறந்த பண்புகளை அவர் வந்து ஆடு மேய்க்கும் போதே ட்ரைனிங் எடுத்துக்கிட்டார். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த ஆடுகளை மிருகங்கள் கிட்ட இருந்து பாதுகாக்கிற ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியே தாவீதுக்கு கர்த்தர் கொடுத்திருந்தார். அவங்க ஃபேமிலியில கொடுத்திருந்தாங்க. அது அந்த மிருகங்களை சில நேரங்கள்ல அந்த ஆடுகளை சில மிருகங்கள், அதாவது சிங்கம், புலி, கரடி இப்படி போன்றவைகள் தாக்க வரும்போது அவைகளை இவர் அடித்து அவைகளை விரட்டி அவைகளிடமிருந்து ஆடுகளை பாதுகாக்கிறதுனாலேயே ஒரு பெரிய போராளியாகவும் அவர் தன்னை பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். இது உலகத்துக்கு தெரியாது. உலகத்துக்கு தெரிஞ்சது அந்த அந்த பெத்லகேம் ஊர்ல அந்த ஊர்ல இருந்த அந்த மக்களுக்கு தெரிஞ்சது தாவீது ஒரு ஆடு மேய்க்கிறவன், அவ்வளவுதான். ஆனால் தாவீது ஒரு இசை ஞானி, தாவீது ஒரு பெரிய போர் வீரனாக தன்னை அங்கே பழக்கப்படுத்தி கொண்டு தன்னைத்தானே அவர் உருவாக்கி கொண்டிருந்தார் என்பது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். அப்படி தேவன் தாவீதை குறித்து வைத்திருந்த தீர்மானம், சவுல் தள்ளப்பட போகிறார், தேவனுடைய அழைப்பிலிருந்து தள்ளப்பட்டார் என்பது உறுதியான பிறகு சாமுவேலிடத்தில் தேவன் பேசி, ஈசாயின் வீட்டுக்கு போ, அங்கே போய் அவனுடைய குமாரனாகிய அந்த தாவீதை நீ அபிஷேகம் பண்ணு ராஜாவாக என்று சொல்லுகிறார். சவுல் தாவீதின் வீட்டுக்கு போகிறார். ஒவ்வொரு குமாரனாக அவர் பார்த்து கொண்டே வருகிறார். வேறு யாராகிலும் உமக்கு குமாரர்கள் இருக்கிறார்களா என்று இறுதியாக கேட்கும் போது அப்பொழுதுதான் ஒருவன் ஆடு மேய்க்க போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லுகிறார்கள். அவனை அழைத்து வாருங்கள் என்று சொல்லும் போது தாவீதை அழைத்து வந்த உடனே இவன்தான் தேவன் காண்பிக்கும் மனிதன் என்று அவனை அபிஷேகம் பண்ணிவிட்டு அவர் செல்லுகிறார்.
அப்படிப்பட்ட தாவீது சவுலின் அரண்மனைக்குள் ஒரு முறை இசை வாசிப்பதற்காக செல்லுகிறார். அப்படி அவர் அங்கே செல்லும் போது என்ன நடக்கிறது என்று சொன்னால், சவுலுக்குள்ளாக ஒரு தீய ஆவி அவருக்குள்ளாக இருக்கிறது. அந்த தீய ஆவி, அந்த ஈவில் ஸ்பிரிட், இவர் இசை வாசிக்கும் போது சவுலை அலைக்கழித்து அவரை விட்டு கடந்து போகிறதை பார்க்கிறோம். அந்த நாளிலிருந்தே இந்த தாவீதுக்கு ஒரு புகழ்ச்சியும் கனமும் அந்த இடத்திலே உருவாக ஆரம்பிக்கிறது. அதன் பிறகு பார்த்தீர்கள் என்று சொன்னால், பெலிஸ்தியனாகிய கோலியாத்து வந்து முழக்கமிட்டு நிற்கிறான் இஸ்ரவேல் மக்களுக்கு விரோதமாக. யார் ஒன்று ஒற்றைக்கு ஒற்றையாக வந்து என்னை தோற்படிப்பது, 1 for 1 யார் வருவது என்று அவன் கூவி அவன் வந்து கோரிக்கை விடுக்கும் போது அந்த இடத்திலே அவனை எதிர்த்து போய் போரிடுவதற்கு இஸ்ரவேலிலே ஒருவர் கூட எழும்பவில்லை. அப்பொழுது தாவீது சொல்கிறார், நான் போகிறேன் என்று சொல்கிறார். அப்பொழுது தாவீது எப்படி போகிறான் என்று சொன்னால், கூழாங்கற்களை எடுத்துக்கொண்டு ஒரு கவனை எடுத்துக்கொண்டு அவ்விடத்துக்கு போகிறான். அவன் போகும்போது கோலியாத்து அவனை உற்று நோக்குகிறான். அவன் உயர்ந்த மலையின் மேல உயர்ந்தவனாக நின்று கொண்டிருக்கிறான். அவன் முழக்கமிட்டு கொண்டிருக்கிறான். தாவீதோ சின்ன பையன் போறாரு. போகும்போது அவன் சொல்றான், நீ என்ன கல்லோட வருகிறதுக்கு, நீ என்ன, நான் என்ன நாயா அப்படின்னு சொல்கிறான். அப்பொழுது தாவீது சொல்கிறார், நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்தினாலே நான் உன்னிடத்தில் போரிட வருகிறேன். வேர்டு பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குது. என் தேவனுடைய நாமத்தினால நான் போரிட வர்றேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லலாம். ஆனா தாவீது சொல்றாரு, நீ நிந்திக்கிற சில சூழ்நிலைகள்ல பாத்தீங்கன்னா நம்மள நிந்திப்பாங்க. கிறிஸ்தவங்களா அவங்க இப்படித்தான், கிறிஸ்தவங்களா அவங்க தாழ்ந்த ஜாதி, கிறிஸ்தவங்களா அவங்க அப்படித்தான். அந்த வார்த்தையவே நாம பிடிச்சுக்கிட்டு தேவங்கிட்ட ஜெபிக்கணும். கர்த்தாவே என்னை இந்த வார்த்தையை சொல்றாங்க அப்பா, நான் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க. நீங்க அப்படி ஜெபிக்கும் போது அந்த வார்த்தை வல்லமை உள்ளதா இருக்கிறது. தாவீது சொல்லிட்டு போறாரு, நீ நிந்திக்கிற அந்த தேவனுடைய நாமத்தினாலே நான் உன்னிடத்துல போரிட வருகிறேன் அப்படின்னு போனா அவனை ஒரே கல்லு, ஃபர்ஸ்ட் கல்லுலே அவனை, first attempt is the best அட்டம்ப்ட்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் கல்லுலேயே அவனை அடிச்சு அவனை சாகடிச்சிடான். அவன் மலை போல கீழே விழுந்து சரிந்து விழுகிறான். அது மட்டும் இல்ல, தாவீது செஞ்சது சிறப்பம்சம் என்ன தெரியுங்களா? ஓடி போய் அவன் மேலேயே ஏறி நின்னு அவனுடைய பட்டயத்தையே எடுத்து அவனுடைய தலையை வெட்டி அதை கொண்டு போகிறான். அப்பொழுது ஸ்திரீகள் எல்லாம் என்ன பண்றாங்க, கூட்டமா கூடிக்கொண்டு சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று பாடி துதித்து கொண்டு வருகிறார்கள். அதை கண்ட உடனே சவுலுக்கு மறுபடியும் அந்த பொறாமையின் ஆவி அவனிடத்தில் இறங்கி அவன் தாவீதை கொலை செய்ய வகை தேடுகிறான். எப்படியாவது இந்த தாவீதை கொன்று போட வேண்டும் என்று வகை தேடுகிறான். அப்படி கொன்று போட வேண்டும் என்று அவன் வகை தேடும் போது சவுலின் குமாரனாகிய யோனத்தானுக்கு அது அறிவிக்கப்படுகிறது. அப்ப யோனத்தான் சவுலை தேடி போய் சொல்லுகிறார், என் தகப்பன் தாவீதை தேடி போய் சொல்லுகிறார், என் தகப்பனாகிய சவுல் உன்னை கொல்லுவதற்கு வகை தேடி கொண்டிருக்கிறான், நீ இவ்விடத்தை விட்டு ஓடி போய்விடு, நான் ஒரு இடத்தை சொல்லுகிறேன், அங்கே சென்று நீ ஒளிந்து கொள் என்பதாக சொல்லுகிறான். அப்படியே அப்படி போய் தாவீது ஒரு இடத்திலே ஒளிந்து கொண்டு கர்த்தருக்கு பிரியமாக அந்த இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிற போதுதான் அந்த தாவீதை சவுல் எல்லா இடங்களிலும் ஆட்களை விட்டு தேடிக்கொண்டே இருக்கிறான். அவன் எங்கே இருக்கிறான், எங்கே இருக்கிறான் என்று பார் என்று தேடிக்கொண்டே இருக்கிறான். யோனத்தானையும் அனுப்பி நீ அவனை கொன்று விட்டுதான் திரும்பி வர வேண்டும் என்பதாக சொல்லுகிறான். இவன் தேடிக்கொண்டே போகிறான். ஆனால் அந்த தாவீதை கண்டுபிடிக்க அந்த சவுலினால அந்த நேரத்துல முடியாமல் போகிறது. ஆனால் ஒரு சம்பவம் நடக்கிறது. சவுல் ஒரு இடத்துல தளர்ந்து சோர்ந்து ஒரு குகையிலே படுத்திருக்கிற போது சவுல் படுத்திருக்கிற அந்த வழியாகவே தாவீது கடந்து போகிறார். கடந்து போயிட்டு, நான் தேவன் அபிஷேகம் பண்ணின மனிதன் மேல் நான் கை போடுவதில்லை என்று நினைத்து அந்த சவுலை ஒன்றுமே செய்யாமல், ஆனால் அவருடைய அந்த வஸ்திரத்தின் தொங்கலை கொஞ்சம் அறுத்து எடுத்துக்கொண்டு அவருடைய தலையில இருந்த சொம்பை, தண்ணீர் சொம்பை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்து விடுகிறான். ஒருவர் வந்து போயிருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமாக போயிருக்குது. ஆனால் சவுலுக்கு பிற்பாடு அறிவிக்கப்பட்ட போது, தாவீது என் உயிரை இவ்வளவு நன்றாக எண்ணியிருக்கிறானே, அருமையாக எண்ணியிருக்கிறானே என்று நினைக்கிறான். ஆனாலும் அவன் மறுபடியும் தாவீதை கொன்று போடுவதற்கான வகை தேடுகிறான். அடுத்த சாப்டர்ல தாவீதுக்கு என்ன நடக்கிறது, தாவீது எப்படி இஸ்ரவேலின் ராஜாவாக மாறுகிறார் என்பதை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, இதுவரையிலும் நான் பார்த்ததிலே தேவன் ஒருவரை தெரிந்து கொண்டார் என்றால் அவர் ஆடு மேய்ச்சாலும் சரி, மாடு மேய்ச்சாலும் சரி, அவர் அம்பாசிடர் கார் ஓட்டினாலும் சரி, அவர் கார் ஓட்ட தெரியாதவரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கர்த்தர் அவனை உயர்த்துவது நிச்சயம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவரை உங்களை உயர்த்துவார் என்று யாக்கோபு 4:10 சொல்லுகிறது. அதன் அடிப்படையிலே நாம் தாழ்மையாய் இருக்கும் பொழுது நாம் உயர்த்தப்படுவோம் என்பது உறுதி. தாவீதின் வாழ்க்கையிலே எத்தனையோ காரியங்கள் எதிரிட்டு வந்தது, எல்லாவற்றின்றும் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். தாவீதும் பாவம் செய்தான், தன் பாவத்தை அறிக்கையிட்டு தேவ சமூகத்திலே அழுதான். அதுதான் 51ஆம் சங்கீதம் முழுவதும். அதை அழுத போது யூசேப்பினால் என்னை சுத்திகரியும் என்று சொன்னார். அதே நேரத்தில் தேவன் யூசேப்பினால் சுத்திகரித்து கடைசியில் தேவன் சொல்லுகிற வார்த்தை தெரியுங்களா? தாவீது என் இருதயத்துக்கு ஏற்ற மனிதன். இன்றைக்கு வேதத்தை தெரியாத அநேகர் வேற மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
தாவீது பாவம் செய்யலையா, நாங்க பாவம் செய்யக்கூடாதா அப்படின்றாங்க. தாவீது பாவம் செய்தான்னா நீங்க பாவம் செய்யணும்னு ஒண்ணும் அர்த்தம் கிடையாது. தாவீதுக்கு மன்னிச்சவர் உன்னையும் மன்னிப்பாருன்ற தைரியத்துல நீ பாவம் செஞ்சியனா அந்த பாவம் மன்னிக்கப்படாது. தாவீது பாவம் செய்தான் அறியாமையில, தெரியாமையில. கர்த்தர் அவனை மன்னித்தார். மனஸ்தாபப்பட்டான், கண்ணீர் விட்டான், மனம் திரும்புதலை கண்டடைந்தான், கர்த்தருக்கு ஏற்ற மனிதனாய் மாறினான். அவருடைய சந்ததியிலே இயேசு என்கிற இரட்சகர் பிறந்தார். நீங்களும் நானும் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தாவீது பெலிஸ்தியனை தோற்கடித்தது மட்டும் முக்கியமல்ல, தாவீதின் சந்ததியிலே இயேசு வந்தார் என்பதுதான் முக்கியம். அவரை விசுவாசிப்போம், நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றி. இப்பொழுதும் நீர் பேசின இந்த சத்தியத்துக்காய் நன்றி. தாவீதை போல நான் தாழ்த்தப்பட்டிருக்கிறேனே, என்னை யார் உயர்த்துவார், நான் இப்படி இருக்கிறேனே, என் நிலைமையில் யார் என்னை காப்பாற்றுவார் என்று கதறிக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. உன் பலத்தை தருவீராக, உம் ஆவியை ஊற்றுவீராக, உம் அபிஷேகத்தால் நிரப்புவீராக. தாவீதை போல உம்மை துதித்து பாடி ஆனந்தித்து மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள கிருபை தருவீராக, சந்தோஷத்தால் நிரப்புவீராக, வாழ்க்கையிலே உயர்வை கட்டளையிடுவீராக. மீட்பரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.